இன்னொரு செய்தி அல்லாஹ் சொல்றான், நீங்க யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களோட வேதத்துல இன்னொரு அடையாளத்தை நான் சொல்லிக்கிறேன். இது வந்து ரொம்ப அற்புதமான எங்களுக்கு நெருக்கமான ஒரு அடையாளம், அதனால சொல்லி முடிக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பது அல்லாஹ்வின் தூதர். வல்லதீன மாஉ அஷித்தாவு அலல் குஃபார், அவருடன் இருப்பவர்கள் காஃபிர்களோட கடுமையாக இருப்பார்கள். ருஹமாவு பைனஹும், ஆனா அவர்களுக்கு மத்தியிலே அன்பு பாசம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். தராஹும் ருக்கான் சுஜ்ஜாத் சுஜ்ஜதன், நீங்கள் அவர்களை ருக்கு செய்தவர்களாக சுஜூத் செய்தவர்களாக பார்ப்பீர்கள். யபுதகூன ஃபலலம் மினல்லாஹி வரில்வானா, அவர்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் திருப்தியையும் எதிர்பார்த்தவர்களாக இருப்பார்கள். சீமாஹும் ஃபீ வுஜூஹிம் மின் அஸரி சுஜூத், அவர்களுடைய அடையாளம் எது? சுஜூதின் காரணமாக அவர்களுடைய முகத்திலே ஒரு தழும்பு ஏற்பட்டிருக்கும். இந்த கருப்பா இருக்குமே தழும்பு, அதான் அடையாளம். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றவங்கள உண்மையா ருக்கு சுஜூத் செய்யறவங்களோட அடையாளம் இந்த தழும்பு. இப்ப அது இல்லாதவங்க போயிட்டு தேக்க கூடாது கையால. இப்படி தேய்ச்சி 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 கருப்பு நல்ல நல்ல ரஃப்பான ஒரு பாயில தேய்ச்சா கருப்பு வரும். இப்படி இல்ல, அது நேச்சுரலா வரும். உங்களுக்கு அந்த தழும்பு விளங்காட்டும் அல்லாஹ் வந்து மறுமையில அடையாளப்படுத்துற மாதிரி அல்லாஹ் வச்சிருப்பான் அதை. அப்ப தழும்பு இருக்கும் சொல்லிட்டு இகளை சும்மா விடாம அல்லாஹ் பாருங்க செய்யற வேலைய. தாலிக மஸலஹும் ஃபித் தௌராத், இதுதான் தௌராத்திலும் அவர்களுக்கு உதாரணம். தௌராத் உள்ளவங்களுக்கும் அடையாளம் எது? நெத்தியில தழும்பு இருக்கணும். இந்த தழும்பை இல்லாமக்கிறதுக்கு தான் சுஜூதை இல்லாமாக்கி விட்டாங்க. இயேசுநாதர் அவருடைய கடைசி கட்டத்துல அவரை யூதர்கள் கொலை செய்வதற்காக அலைகின்ற நேரத்தில் அவர் வந்து முகம் குப்புற விழுந்தார் என்று மொழிபெயர்த்துக்கிறாங்க. சுஜூத் செய்தார் என்றத முகம் குப்புற விழுந்தாரு, சுஜூத் தான் செஞ்சார் அவரு. இவங்க வந்து அப்படி அந்த முகம் குப்புற மோத்தக்க படுக்கிறோமே அந்த மாதிரி படுத்ததா போட்டிக்கிறாங்க. முகம் குப்புற விழுந்தாருண்டா சுஜூத் செஞ்சார் அர்த்தம். சுஜூத் செஞ்சா கிறிஸ்தவர்களோ யூதர்களோ அடையாளம் வந்துருமே. அடையாளத்தை யூதர்கள் கிறிஸ்தவர்களுடைய நெத்தியில பார்த்தா குர்ஆன் சொல்றது உண்மைண்டு ஆகிடும் என்று சொல்லி சுஜூத் செய்யற வணக்கத்தை திட்டமிட்டு இல்லாமாக்கி முட்டுக்கால் அடிக்க வச்சாங்க. சர்ச்ல பாப்பீங்களா, முழங்கால் அடிச்சுதான் இறைவன் என்ன செய்வாங்க, வணங்குவாங்க. முழங்கால் அடிச்சா முழங்கால்ல அடையாளம் இருக்கும். முஸ்லிம்களுக்கு முழங்கால அடையாளம் இருக்கும், நெத்திலே அடையாளம் இருக்கும். விளங்கக்கூடிய அடையாளம் எது? அல்ல முழங்கால்ல அடையாளம் இருக்கும் அப்படின்னா ஒவ்வொருத்தனை கலிசனை தூக்கி பார்க்க வேண்டி வரும். முழங்கால காட்டு அடையாளத்தை பார்க்கணும் வேண்டி அற அற அளவுக்கு சரி தூக்கி பார்க்க வேண்டி வந்துடும். அப்படி இல்ல, விளங்கக்கூடிய ஒரு அடையாளத்தை அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்க, முழங்கால் அடையாளத்தை மட்டும் வச்சு நெத்தியில இருக்கக்கூடிய அடையாளத்தை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், யூதர்களுக்கு அதுதான் அடையாளம்.